மலையாள திரைத்துறையை சேர்ந்த பல நடிகைகள், பல நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக சொல்லி நிவின் பாலி அவர்கள் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சொல்லி நேரியமங்கலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க புகார் கொடுத்துருக்காங்க. மலையாள திரையுலகில் நடக்கும் பாலியல் துன்புறுத்தல்களை அண்மையில் வெளியான ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இதன் அடிப்படையில் மலையாள நடிகைகள் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தர்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்போது பாலியல் புகார் ஒன்றில் பிரபல மலையாள நடிகர் நிவின் பாலியும் சிக்கியிருக்காரு. நேரியமங்கலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க சிறப்பு புலனாய்வுக்குழுவிடம் எஸ்ஐடியில் புகார் ஒன்று கொடுத்தாங்க. அதில் தனக்கு பட வாய்ப்பு வாங்கி தர சொல்லி வெளிநாட்டில் வச்சு நிவின் பாலி உள்பட 6 பேர் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அவரது புகாரை பதிவு செய்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் அதனை எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஊனுக்கல் காவல் நிலையத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். அதன் அடிப்படையில் நிவின் பாலி உள்பட 6 பேர் மீது ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. மேலும் இதில் AK Sunil என்ற தயாரிப்பாளர் பேரும் இருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட 6 பேரில் ஸ்ரேயா என்ற பெண்ணின் பேரும் இருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட ஸ்ரேயா படத்தில் வாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி பாதிக்கப்பட்ட பெண்ணை கடந்த நவம்பர் மாதம் துபாய்க்கு அழைத்து சென்றதாகவும், இதனையடுத்து அங்குள்ள தனியார் சொகுசு ஹோட்டலில் நிவின் பாலி உள்பட 6 பேர் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரில் சொல்லியிருக்காங்க. முன்னதாக மலையாள நடிகர்கள் சித்திக், இடைவேள பாபு, கொல்லம் எம்எல்ஏ முகேஷ், ஜெயசூர்யா, மாணிக்கம் பிள்ளை ராஜு, இயக்குனர் ரஞ்சித் மீது பாலியல் வழக்கு செய்யப்பட்டிருக்கு. இதில் ஜெயசூர்யா மீது 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மலையாள சினிமாவில் முன்னணியாக வலம் வருவர் தான் நிவின் பாலி. இவர் மலையாளத்தில் நடித்த பிரேமா திரைப்படம் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. அதே மாதிரி தமிழ்லையும் இந்த திரைப்படம் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. பெங்களூர் டேட்ஸ், பிரேமம் படங்கள் மூலமாக ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர் தான் நிவின் பாலி அவர்கள். பெங்களூர் டேட்ஸ் திரைப்படத்திற்காக கேரளா ஸ்டேட் அவார்டும் பல விருதுகளும் வாங்கியிருக்காரு. கடந்த சில வருடங்களாக நிவின் பாலி அவர்கள் நடித்த திரைப்படங்கள் எதுவும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் நிவின் பாலி அவர்கள் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது சினிமா பிரபலங்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து எந்த பெரிய நடிகர் பாலியல் சிக்க போறாரு அப்படின்னு மலையாள சினிமாவே பதஷ்டத்தில் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ் சினிமாவில் எப்போ பூகம்பம் வெடிக்க போகுது, எந்த நடிகை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பயத்தில் தான் இருக்காங்க.